வணக்கம் வாராகிய சரணம் மகா சரணம் கர்ம ஜோதிடம் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடர்ந்து ஐந்து நாட்கள் ஜூம்ல மாலை ஆறு டு ஏழு ஆன்லைன் ஜூம்ல ஏழு முப்பது மாலை ஆறு டு ஏழு முப்பது வரை ஒன்றரை மணி நேரம் நம்ம கர்ம ஜோதிட வகுப்பு நடக்க இருக்கு விறுவிறு முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மகிழ்ச்சி இதுல ஜோதிடம் தெரிந்தவர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் தொழில்முறை ஜோதிடர்கள் நீங்கள் கலந்து கொண்டு பயனடையலாம் ஒரு அற்புதமான வகுப்பு தவறவிடாதீர்கள் இந்த வகுப்பு ஒரு பொக்கிஷமான வகுப்பாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் இந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜிகே ஐயா அவர்களையும் திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களையும் மருதமலை குருஜி அவர்களையும் இந்த நேரத்திலே வணங்கி நம்ம கர்ம ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு நல்ல நேரம் இருக்கும் நாம் நல்லா தான் இருக்கோம்னு நம்பிக்கை இருந்தால் கூட பேக்கெண்டில் அவங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் ஏதாவது ஒரு குறைபாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்று திருமணம் அப்படி இல்லைன்னா வியாதி அப்படி இல்லைன்னா கடன் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை இழப்பது அப்படி இல்லைன்னா உடல்ல ஏதாவது அங்கவீனம் குறைபாடுகளோட வாழ்றது அப்படி இல்லைன்னா இரண்டு திருமணம் மூன்று திருமணம் இல்லை தத்தெடுத்து வளர்த்துறோம் டெஸ்ட்யூப் பேபிக்கு குழந்தைகள் அதன் மூலியமாதான் எங்களுக்கு கிடைச்சது இப்படி நிறைய காரண காரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம் இதுக்கு பேக் எண்ட்ல கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அந்த கர்மா அப்படிங்கிறது முன் ஜென்மத்தில் போன பிறவியில் நம்ம பண்ண விஷயத்துக்காக இந்த பிறவியில் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையாக ஜோதிட சாஸ்திரம் அது சொல்லுது அப்ப இந்த ஜோதிட சாஸ்திரத்துல கோள்களுடைய கோலோச்சம் தான் அதிகமாக இருக்கும் அந்த ஒன்பது கிரகங்கள் தான் நம்மளை இயக்கி ஆட்டி வைக்கிறது என்றால் அது மிகையே அல்ல அப்படிப்பட்ட நவக்கோள்கள் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன வகையான கர்மாக்களை நமக்கு கொடுக்கிறது அதை நாம் எப்படி சரி செய்வது நிழல் கர்மா என்ன தொடரும் கர்மா என்ன பிறவி கர்மா என்ன முன்வினை கர்மாவின் தொடர்ச்சி என்ன வரக்கூடிய ஜென்ரேஷன்ல கர்மா பாஸ் ஆகுமா ட்ராவல் இருக்கா இதெல்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்க கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகத்தான் இந்த வகுப்பு இருக்கும் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணிக்கு ஆன்லைன் ஜூம்ல இந்த வகுப்பு தொடங்கு தொடர்ந்து ஐந்து நாட்கள் தேவைப்படும் பட்சத்தில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் அதை எக்ஸ்டென்ட் பண்ணி பண்ற ஐடியாவும் இருக்கு தேவைப்படும் பட்சத்துல அது நடக்கும் இந்த வகுப்பு கண்டிப்பாக ஜோதிடத்துல பேசிக் தெரிஞ்சால் ரொம்ப நல்லது பேசிக் எனக்கு தெரியும் சார் அப்படின்னா இதை புரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட நிறையவே இருக்கும் அதுக்காக தான் பேசிக் தெரியணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரீ சாட் போட்டிருக்கிறோம் நம்ம எப்பவுமே உட்காந்த இடத்துல அப்படியே பேசிட்டே இருந்து பழகியாச்சு இப்போ முதல் முறையாக வராகி ஜோதிடம் மித்ரா டிவி சார்பாக ஒரு போர்டு வச்சு எக்ஸ்பிளைன் பண்றோம் அப்படின்னா இதுக்கு முக்கியத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்குவேன் எவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கர்மாவை அதிகரிக்கக்கூடிய பிளானட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராகுதான் இவர் தான் இவர் தான் கர்மாவோட அதிகாரி அதுக்கப்புறம் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி இவர் படம் பிடிச்சு இவர்கிட்ட கொடுத்துருவாரு இல்ல இவர் படம் பிடிச்சு இவர்கிட்ட கொடுத்துருவாரு ரெண்டு பேரும் காலச்சக்கரத்தின் அடிப்படையில் உங்க கர்ம வினையின் லோடோட கெப்பாசிட்டி படி தண்டனைகளை கொடுக்கறதுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் அந்த தண்டனை தோஷமாகவும் சோகமாகவும் சூழ்நிலை கைதியாகவும் இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமான ஒரு உபகிரகம் யாருன்னா மாந்தி இந்த மூணு பேர்த்த வச்சுதான் அந்த கர்மா ஜோதிடம் அப்படிங்கிறது டிராவல் ஆகுது இதுல ட்ரீ சார்ட்ல பாருங்க இந்த ராகுவோட சூரியன் மாந்தி கம்பைண்டா வரும்போது இது பிரேத தோஷமா ஜென்ரேட் ஆகுது இது தொடர கர்மா உங்க அப்பா உங்க பாட்டனர் நீங்க உங்க குழந்தைங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல பாதிக்கப்படுறத நம்ம பார்த்துருப்போம் ஒருத்தர் வந்து சொல்றாரு ஐயா தொடர்ந்து எங்க வீட்டுல இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல இருக்கிற ஆண்களுக்கு நடக்க முடியாத சூழல் இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வருது நரம்பு பிரச்சனையால நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு அப்ப இந்த மாதிரியான பிளானட்ரி இருந்தா ஒண்ணு கொன்னு திரிகோணத்துல ராகுக்கு திரிகோணத்தில் சூரியன் ராகுக்கு திரிகோணத்தில் மாந்தி இருக்கும்போது அது தொடரும் கருமாவாக இருக்கு அதை வந்து நம்ம செமக்கிற சூழ்நிலையில கிரகம் வச்சிருது இந்த சூரியன் மாந்தி ராகு ஒன்று கொன்னு திரிகோணத்திலையோ ஒன்று சேரும் போதோ நேரடி பார்வையிலேயோ இருக்கும் போதோ பிரேத தோஷமா மாறி செயல்படுது பிரேத தோஷம்னா என்ன நம்ம முன்னாடி உங்க பாட்டனார் பாட்டி யாராவது ஏதோ ஒரு வகையில கவனிக்காம அவங்க மன உளைச்சலுக்கு ஆளான நீங்க நிறைய கஷ்டப்படுவீங்க இதனால என்ன சார் நடந்துடும்னா குழந்தைகளை தான் கை வைக்கும் ஒன்று ஆண் வாரிசாவே இருக்கு இல்லை பெண் வாரிசாவே இருக்கு குழந்தைகள் லேட்டாக கிடைச்சிது குழந்தைகள் அங்கவீனத்தோட பிறந்திருக்கு இப்போ நிறைய பேர் ஆர்டிஸ்டத்தோட குழந்தைகள் பிறக்குறாங்க அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான கருமா தான் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கும் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக இருக்கிறாங்க இது எல்லாம் தான் எங்கிருந்து இது வருது இனி அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது தொடராம பார்த்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் கடைசியா பாருங்க பரிகாரம்னு எழுதியிருப்பேன் இது ஒட்டு மொத்தத்துக்கும் நமக்கு எங்க கிடைக்கும் தீர்வு எங்க இருக்கும் அப்படிங்கறத தான் விரிவாக அந்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம் இந்த பிரேத தோஷம் இது புத்திரர்களை கை வைக்குது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல மன உளைச்சலை கொடுக்குது நிம்மதி இல்லாம பண்ணுது வியாதியை கொடுத்து வேடிக்கை பார்க்குது ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் சார் ரெடியாகவே இல்லை இது பிராப்த புண்ணியம் எங்கேயாவது ஒழிஞ்சிக்கிட்டு இருந்தா தான் நல்ல மருத்துவர் கிடைப்பாரு நல்ல ஜோஷியர் கிடைப்பாரு இல்லைன்னா நீங்க தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் எங்க போய் தீர்வு இல்லை சார் அப்படிங்க வியாதிய பெருத்த அவமானத்தை கொடுக்குது லைஃப்ல தொட்டதெல்லாம் அவமானம் சார் அதுக்கப்புறம் இது தொடரும் கருமாவா செயல்படுது இது நான் சொல்லியிருக்கிறது சிம்பிள் இன்னும் வகுப்புல விரிவா நிறைய ஆய்வுகளோட உங்களுக்கு நான் கொடுக்குற ரெடியா இருக்கேன் இந்த மாதிரி இந்த பிளானட்டு நமக்கு உங்க லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுது இந்த சனி கொடுக்குற கர்மா பாருங்க குரு செவ்வாயோட மிங்கிளாயி வரும்போது இது பொதுவான தடை பொதுவான மன உளைச்சல் கொஞ்ச நாள் மனசு நல்லா இருக்கும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க கொஞ்ச நாள் மனசு டிஸ்டர்பா இருக்கும் சோகமா இருப்பாங்க இந்த மாசம் எனக்கு பிரச்சனையா இருக்கு சார் ஆனா போன மாசம் நான் நல்லா இருந்தேன் சார் இப்படி தொடராம ஒரு மாசம் பிரேக் பண்ணும் ஒரு மாசம் சூப்பரா வச்சிருக்கும் இது சனியோட குரு சேரும்போது சனியோட செவ்வாய் சேரும்போது இது கர்மம் இந்த மூணு பிளானட்டோட இந்த மாந்தி வந்து லிங்க் தான் இந்த மன உளைச்சல் எக்ஸ்டர்ன் ஆகும் தொடரும் ராகு சேரும் போது தொடர்ற கருமாவ மாதிரி பெண்டிங் இல்லாம நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும் இதுதான் சப்ஜெக்ட் லாஜிக் இந்த பொதுவான மன உளைச்சல் தடை இது என்ன பண்ணும்னா அந்த சனி குருவெல்லாம் ஒரு இழப்பு கொடுக்கும் அப்புறம் வெற்றி கொடுக்கும் ஒரு இழப்புனா எப்படி சார் நான் எடுத்துக்கிறது உதாரணத்துக்கு முதல் குழந்தை அபாசன் ஆயிடுச்சு டிஎன்சி பண்ணிட்டோம் இல்லை உள்ளே ஹார்ட்பீட் பீட் நின்று போச்சு டெத் ஆயிடுச்சு முதல் சொத்து லாஸ் ஆயிடுச்சு முதல் வண்டி லாஸ் ஆயிடுச்சு முதல் வேலை லாஸ் ஆயிடுச்சு இப்படி ஒரு இழப்பு ஒரு இழப்பை கொடுத்து முதல் கல்யாணம் இல்லை ரெண்டாவது கல்யாணம் நல்லா இருக்கு ரெண்டாவதா ஒரு ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்ண நான் கல்யாணம் பண்ணேன் இப்போ நான் நல்லா இருக்கேன் இதெல்லாம் இந்த மன உளைச்சல் பொதுவான தடை அதுக்கப்புறம் லைஃப் நல்லா இருக்கும் ஒரு இழப்பு பின்பு வெற்றி அது அந்த தியாக திருமணம்னு சொல்லுவோம் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களை இவர் கல்யாணம் பண்ணியிருப்பார் இது ஒரு தியாக திருமணம் இதுக்கெல்லாம் இந்த பிளானட்டு இது காரணம் இது ராகு மிங்கிள் ஆகும் தான் தொடர்ற கரும ஆயிரும் அந்த கல்யாணமும் தடையாகி இன்னொரு கல்யாணத்துக்கு போவாங்க இப்படி ராகு மிங்கிள் ஆகாம இருக்கணும் அப்ப ராகு மிங்கிள் ஆகாம இந்த சனி குரு செவ்வா இந்த மாதிரியான பொதுவான கிரகங்கள் வந்துச்சுன்னா இதுக்கு பரிகாரம் இருக்கு இது தீர்வுல நம்ம எடுத்துடலாம் இதுல வந்து பரிகாரம் பண்ணா கூட மேக்சிமம் அது தொடர்ற மாதிரி இருக்கும் இல்லை கொஞ்சம் குறைச்சிக்க முடியும் ஆனா இது பிரசன்னம் பார்த்து பெரிய அளவுல இந்த பரிகாரம் தேடணும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மாந்தி சொல்ற விஷயம் பாருங்க மாந்தியோட புதன் இருக்கு மாந்தியோட ராகு இருக்கு உதாரணத்துக்கு தான் போட்டிருக்கிறேன் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு இது உதாரணத்துக்காக சொல்றதுக்காக போட்டிருக்கேன் மாந்தியோட புதன் இதுதான் தண்டனை கொடுக்குறது என்ன தண்டனை கல்யாணம் நடந்துரும் குழந்தை இருக்கும் பெற்றோர்கள் வேதனை போடுவாங்க என் பிள்ள மா மாப்பிள்ளை கூட நல்லா இல்லை குழந்தை பிறந்த அந்த குழந்தை நல்லா இல்லை ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க சொத்து வாங்கினோம் அது வில்லங்கத்தில் மாட்டிக்கிச்சு வீடு கட்டணும் கடல்ல இருக்கிறோம் வண்டி வாங்கினோம் ஆக்சிடென்ட் ஆகுது இப்படி ஏதாவது ஒரு மைனஸ் அப்படிங்கிறது இந்த மாந்தியோட இந்த பிளானட் டிராவல் ஆகும்போது மிக்ஸ் மிங்கில் ஆகும்போது இப்ப சூரியனோட மாந்தி இருக்கு உங்க அப்பானால உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது சந்தரனோட மாந்தி இருக்கு உங்க அப்பானால பிரயோஜனமே இருக்காது அவர்கிட்ட வச்சிருப்பாரு குடுக்கறக்கோ உங்க கைக்கு அந்த சொத்து கை மாறுறதுக்கான வாய்ப்புகளை பிளானட் பர்மிட் பண்றது இல்லை இது எல்லாம் தான் ஒட்டு மொத்தமா கடைசியா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கறதுல வந்து நிக்க போகுது ஏன்னா பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு ஜோதிடரா ஒரு பிரசன்ன ஜோதிடரா நான் உங்ககிட்ட உங்க பிரச்சனை சொல்றேன்னா என்ன விட உங்களுக்கு பிரச்சனையோட ஆழம் எவ்வளவும் தெரியும் கடைசியா உங்களோட விஷயம் என்ன தீர்வு கிடைக்குமா சார் அப்படிங்கிறத எந்த வகையில நம்ம தேடிக்க போறோம் நம்ம தீர்வு உங்களுக்கு தெரியும் தொண்ணூறு சதவீதம் ஆலய பரிகாரங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உள்ளூர்லேயே செய்யக்கூடிய ஆலய பரிகாரங்கள் வெளியில இருக்கிற ஆலய பரிகாரங்கள் சில மந்திரங்களால மேக்சிமம் இல்லாம மினிமமா சில ஹோமங்களால நம்ம சரி பண்ணிக்க முடியும் அந்த ஹோமங்களும் தேவைப்படும் பட்சம் இல்லைன்னா எல்லாருக்கும் அது கொடுத்துட்டு இருக்க முடியாது வேலை செய்யாது அப்ப யாராருக்கு என்ன மாதிரியான கர்மிக் பேர்டன் இருக்கு அதாவது சுமை இருக்கு கர்மாவால அதை பஸ்ட் பண்றதுக்கு என்ன மாதிரியான ரெமிடிஸ் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான வகுப்பு தான் கர்ம ஜோதிட வகுப்பு எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன்னா இந்த ஜோதிட வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு ரொம்ப நல்ல வகுப்பாக இருக்கும் நீங்கள் போது இவ்வளோ விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு மன நிறைவு உங்களுக்கு இருக்கும் என்னோட அனுபவத்தில் கர்மாவுக்கான ஒட்டுமொத்த ராட்சச பூதமாக நிற்கிற ஒருத்தர் யாருன்னா ராகுதான் சர்பங்களால் தான் தோஷங்களே கிரியேட் பண்ணப்படுது உங்க ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா ஜோதிடருக்கும் ஜோஷியத்துக்கும் வேலையே கிடையாது ஏன்னா அவங்களோட லோடு அதிகம் ஏன்னா அனுபவ அனுபவத்தில் சொல்றேன் எல்லாமே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் இந்த துறையில நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கறதுனால ராகுவோட இம்பார்ட்டன் என்னங்கிறத நம்ம பாக்குறோம் பாம்பை பிடிச்சி பலனை சொல்லுன்ட்டாங்க இல்லையா அப்ப ராகுவோட முக்கியத்துவம் எவ்வளவுன்னு பாருங்க ராகு கேதுகள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இதுல ராகுதான் தண்டனைக்குரியவர் தோஷத்தை தரக்கூடியவர் தான் நமக்கு பரிகாரத்தை தரக்கூடியவர்ங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை இத்தனை விஷயங்களையும் நம்மளுடைய கர்ம ஜோதிட வகுப்புல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் உங்களுக்கு டீச் பண்ண போறோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரியும் நீங்க தொழில்முறை ஜோதிடர்கள் ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட வர்றாங்க ஏதாவது ரூபத்தில் அவங்களை காப்பாற்றணும் சேவ் பண்ணணும் அவங்க கர்ம வினைகள்ல இருந்து அவங்களை வெளியே கொண்டு வரணும் அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டணும்னு நினைச்சிங்கன்னா இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு அற்புதமான வகுப்பா இருக்கும் விருப்பம் இருக்கிறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்